ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உண்டியல் சேவிங்ஸ் மூலமாக நீங்கள் ரெண்டு கிராம் மூணு கிராம் கிட்ட கோல்டு காயின் வாங்குறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள். உண்டியல் சேவிங்ஸ்க்கு அமௌண்ட் கிடைக்கல, எப்படி ஹஸ்பண்ட் கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இதில் கிடைக்கிற அமௌண்ட்டே நம்ம வந்துட்டு ஒரு நகை சீட்டு போடலாம், இல்லை வந்துட்டு ஒரு பேங்க்கில் போட்டு வச்சு ஃபைனலாக வந்துட்டு பன்னெண்டு மாதம் கழிச்சு நீங்கள் கோல்டு காயின் வந்துட்டு ஜனவரியில் நியூ இயர் அப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்குதுன்னா ஆயிரரூபா போடுங்க, ரெண்டாயிரரூபா கிடைக்குதுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா போடுங்க, மூவாயிரரூபா கிடைக்குதுன்னா ரெண்டாயிரரூபா போடுங்க. இதை விட எக்ஸ்ட்ரா போடாதீங்க. ஸோ உங்களுக்கு எந்த amount
Golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உண்டியல் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அமௌண்ட் சேர்ந்து ஒன் இயரில் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு ஒரு கோல்டு காயின் வாங்குறதுக்கு எந்த மாதிரி வழிகள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஏன்னா ஃபியூச்சருக்கான விஷயத்தை வந்து நம்ம இப்போயே பிளான் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம நினச்ச ஒரு விஷயத்தை அடைய முடியும்.
சேவிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் சேவ் பண்ணுவேன். பட் உண்டியல் சேவிங்ஸுங்கிறது எங்கள் வீட்டில் எப்பயுமே வந்துட்டு லைஃப் லாங்காக நடந்துகிட்டு இருக்க விஷயம். அந்த லைஃப் லாங்னு நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அம்மா பண்ணியிருக்காங்க, அம்மாவுக்கு அப்புறம் நான் பண்ணுறேன், எனக்கு அப்புறம் என் குழந்தைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு சேவிங்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ் தான். ஸோ அது எந்த காரணத்துலையும் கைவிட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக உண்டியல் சேவிங்ஸில் எந்த மாதிரி நம்ம சேமிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வரேன். ஸோ இந்த உண்டியல் சேவிங்ஸ் மூலமாகவும் நம்மளால் முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அசால்ட்டாக இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்து பண்ணும்போது அதில் வந்துட்டு நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோவை நீங்கள் வந்துட்டு பண்ணணும், எடுத்துக்கணும். ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் உண்டியல் வந்து சேமிக்கும் போது ஆரம்பத்தில் போட்டுறோம், ஆனால் ஃபைனல் வரையும் அதை கண்டினியூ பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஸோ அதை வந்து ஃபைனல் வரையும் கண்டினியூ பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு பண்ணுங்க. அதோட பலன் வந்து உங்களுக்கு உண்மையிலேயே நல்லது கொடுக்கும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உண்டியல் சேவிங்ஸ்லாம் பண்ணும்போது கொஞ்சம் அமௌண்ட்டு தானே வரப்போகுது அப்படின்னு நினச்சி நான் ஆரம்பித்தேன். ஆனால் அதில் கிடைச்ச அமௌண்ட்டில் ஒரு அரை பவுனோ ஒரு கா பவுனோ ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ எடுக்கும்போது அவ்வளோ ஹாப்பி கொடுத்துச்சு, அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஸோ அதை நீங்கள் அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் அதோட ஃபீல் என்னன்றது உங்களுக்கு புரியும். ஸோ கண்டிப்பாக உண்டியல் சேவிங்ஸை எக்காரணத்தை கொண்டும் கை விட்டுறாதீங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் உண்டியல் சேவிங்ஸுங்கிறதே மறைஞ்சு போயிடும் போல் அந்தளவு ஆகி போயிடுச்சு. ஏன் சொல்கிறேன்னா உண்டியல் சேவிங்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்துட்டு நம்ம கேஷை எடுத்துகிட்டு போயிட்டு செலவு பண்ணும்போது நடக்கிற ஒரு விஷயம். பட் அந்த மாதிரி ஒரு விஷயமே இப்போ நடக்கிறதே கிடையாது. நம்ம எல்லாமே one day online payment online பேமெண்ட்டுன்னு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த ஆன்லைன் பேமெண்ட் வந்ததுலேருந்து நம்ம கையில் காசுங்கிறது புழங்குறதே கிடையாது. ஸோ அந்த அமௌண்ட் வந்து கையில் ஃபீல் பண்ணி நம்ம செலவு பண்ணும்போது தான் ஐயோ நம்மக்கிட்ட இந்த ஐநூறுரூபா போகுதா, நூறுரூபா போகுதா, இரநூறுபா போகுதான்ற ஒரு கஷ்டம் தெரியும். ஆனால் நம்ம ஒரு ஆன்லைன் பேமெண்ட்டுன்றப்போ ஃபோன்லேருந்து டக்குன்னு டிரான்சாக்ஷன் பண்ணுறப்போ அது ஒரு நம்பர் மட்டும்தான். கையில் வந்து கை அந்த காசு போகும்போது தான் அது காசு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நடக்கிறதே கிடையாது. ஏற்ற மாதிரி தான் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டோம். ஏன்னா வந்துட்டு இப்போ எல்லாமே டிஜி அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரையும் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் சேமிக்க முடியுங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே அமௌண்ட்டு கிடைக்குது, அதுலேயும் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு போட்டு விட்றாங்க அதில் நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐநூறுரூவா கையில் கிடைக்குது அப்படின்னா ஐநூறுரூபாயில் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவையான திங்ஸ் வாங்கிட்டு உங்ககிட்ட இரநூறுபா இருக்குது அப்படின்னா அந்த இரநூறுபாயை வந்துட்டு டிஜிகோல்ட் ஆப்புன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்கே ஓப்பன் பண்ணணுமோ அங்கே ஓப்பன் பண்ணிக்கோங்க. தங்கமயில் இருக்குது, ஸ்ரீகுமரன் இருக்குது, போத்தீஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கடைகள் இருக்குது. அங்கே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அந்த டூ ஹண்ட்ரடாக அதில் டிரான்சாக்ஷன் பண்ணி சேவ் பண்ணிடுங்க. ஆனால் எனக்கு கையில் அமௌண்ட்டு கிடச்சிச்சு, நான் வந்து ஐநூறுரூபா வச்சுருக்கேன், முந்நூறுரூபா செலவாயிடுச்சுன்னா இரநூறுபா கிடச்ச அடுத்த செகண்டே வந்து பார்த்திங்கன்னா உண்டியலில் தான் போடுவேன். ஏன் நான் உடனே போடுறேன்னா இன்னும் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அந்த இரநூறுபாய்க்கான செலவு கண்டிப்பாக என்னை தேடி வந்துடும். அது எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக செலவு பண்ணிடுவேன் நான். ஒருவேளை என் பிள்ளைகளை கூப்பிட போகிறேன் ஸ்கூலுக்கு அப்படின்னாலும் அந்த காசை எடுத்துகிட்டு போயிடுவோம்மா, பிள்ளைகளுக்கு அதை வாங்கி கொடுத்துடலாமா இதை வாங்கி கொடுத்துடலாமான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போவேன். நான் ஒன்று நினச்சி போவேன், ஆனால் பிள்ளைங்க பண்ணுற சேட்டைகள்னால அவங்களுக்கு அன்ஹெல்த்தியான விஷயங்களை வாங்கி கொடுக்குற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த உண்டியலுக்கான அமௌண்ட்டு வந்து கரெக்டாக உடனே போட்டிங்கன்னா அது சேவிங்ஸில் போய் முடியும். அந்த உண்டியலுமே நீங்கள் எப்படி வாங்கணும்னா ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலாக இருக்கணும். ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணி அதில் தேவைப்படுற அமௌண்ட்டை நம்ம தே அதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம். அந்த மாதிரி கூட எடுக்கக்கூடாது. எமர்ஜென்சி எப்பயும் நம்ம சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கேன். எமர்ஜென்சி சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் அமௌண்ட்டு போட்டு வச்சுக்கோங்கன்னு, இல்லைனா அதுக்குன்னு ஒரு உண்டியல் ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியல் வாங்கி வச்சு உன் சேவிங்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம உண்டியல் சேவிங்ஸ்னு ஒன்று ஆரம்பித்தோம் அப்படின்னா அதை ஆரம்பத்துலேருந்து ஃபுல்லாக ஃபில்ஃபில்லோடு பண்ணணும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அமௌண்ட்டாக உண்டியலில் போட எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த five hundred, thousand, two thousand அப்படி எனக்கு கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் டைம் கிடைக்கும், தீபாவளி டைம் கிடைக்கும், நியூ இயரில் கிடைக்கும், Tamil new year, birthday, wedding இதிலெல்லாம் கண்டிப்பாக கம்பல்சரி எனக்கு கிடைக்கும். ஏன்னா தீபாவளிக்கு நியூ ட்ரெஸ் வர்றதுனால மாமனார், மாமியார், ஹஸ்பண்ட் அப்படி அம்மா எல்லாருமே கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அதில் ஒரு அமௌண்ட் கிடைக்கும். பொங்கலுக்கும் அதே மாதிரி தான். நம்ம பொங்கலுக்கு வந்து சாமி கும்பிடும்போது காலில் விழுகும்போது அமௌண்ட்டு கிடைக்கும். மற்ற டைம் ரெகுலராக விழுக தான் செய்வோம். பட் அதை விட இந்த மாதிரி டேட்ஸில் வந்து கிடைக்கும். நியூ இயருக்குமே எங்களுக்கு கிடைக்கும், தமிழ் நியூ இயருக்கும் கிடைக்கும். அதே மாதிரி பர்த்டே, என்னோடய பர்த்டே கிடைக்கும், என் பிள்ளைய பர்த்டேனா பிள்ளைகளுக்கு மட்டும் கிடைக்கும், வெட்டிங் டேக்கு எனக்கு கிடைக்கும். இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டும் கொடுப்பாங்க. ஸோ கொடுக்கலைனாலும் நான் கேட்டு வாங்கிடுவேன். அப்போ மட்டும்தாங்க இப்போல்லாம் எனக்கு காசு கிடைக்கிது. மற்ற டைம்லாம் வந்துட்டு ஃபோன்பே, கூகுள் பேலேயே டிரான்சாக்ஷன் பண்ணிடுறாங்க. பட் நான் வந்து அதுலேயும் ஒரு முடிவோடு தான் இருக்கேன். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா போட்ட அமௌண்ட்டில் என்ன செலவாகுதோ பேலன்ஸ் அமௌண்ட்டு உடனே வந்துட்டு டிஜிகோல்டில் மாற்றி விட்டுருவேன். ஸோ கையில் கிடைச்சோன்னா நான் என்ன பண்ணேனோ அதே தான் நான் டிஜிகோல்டுலேயும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் ரெண்டு விதத்துலேயுமே சேவிங்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். கையில் கிடைச்சா உடனே உண்டியலில் போட்டுருவேன், ஃபோனில் கிடைச்சா உடனே டிஜிகோல்டில் போட்டுருவேன்.
ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா தங்கங்களை சீக்கிரமாக வாங்கிக்க முடியும். அதை கோல்டு காயினாக இருக்கட்டும், நமக்கு பிடிச்ச ஜுவல்லரியாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ஸில் கிடைக்கிறது இவ்வளோ தான் கிடைக்கும், அவ்வளோ தான் கிடைக்கும், நம்ம வந்துட்டு கிடைக்குங்கிறது தெரியும். ஆனால் எவ்வளோ கொடுக்க போகிறாங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு சில நேரம் நூறுரூபா கொடுப்பாங்க, ஒரு சில நேரம் ஐநூறுரூபா கொடு கொடுப்பாங்க எங்கள் வீட்டில். பட் எவ்வளோ கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை நம்ம வந்துட்டு தேவையில்லாமல் செலவு பண்ணுறதுக்கு வச்சுக்கிட்டதுக்கிட்டு உண்டியலில் போட்டு சேவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சேவ் பண்ணுறது மூலமாகவும் நமக்கு பெரிய அமௌண்ட்டாக சேவ் பண்ணும். மற்ற டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூறுரூபா போடுவோம், ஐம்பது ரூபா போடுவோம், இருபது ரூபா போடுவோம், பத்து ரூபா போடுவோம், அப்படி தான் போடுவோம். ஆனால் இந்த மாதிரி செலிப்ரேஷன் டேயில் கிடைக்கிற அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். அதை டக்குன்னு உண்டியலில் போட்டுருங்க, அது நல்லதும் கூட. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல நாள் அப்போ காசு கொடுத்து பழகுங்க. அந்த காசை உடனே உண்டியலில் போட்டு சேவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் கற்றுக் கொடுங்க. ஸோ நாங்கள் வந்து அப்படி தான் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் வரைக்குமே எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸாக இருந்தாலும் பாப்பாவோட பர்த்டேவாக இருக்கட்டும், அவங்களுக்கான தீபாவளிக்கு கிடைக்கிற அமௌண்ட்டாக இருக்கட்டும், உண்டியலில் உடனே வந்து போட்டுடுறாங்க. அந்த பழக்கத்தை சின்ன வயசுலேருந்தே நான் கற்றுக் கொடுத்துட்டேன். பாப்பாவுக்கு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருக்கும்போதே நான் கற்றுக் கொடுத்துட்டேன். அவங்க அந்த ஹேபிட்டை வந்துட்டு பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ இந்த ஒன் இயராக வந்து பார்த்திங்கன்னா தாள், அந்த ரூபா தாளை வந்து பார்த்திங்கன்னா போடுறதுக்கு பழகிக்கிட்டாங்க. அந்த ஒன் இயராக வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் அவங்களுக்கு அந்த ரூபாவோட மதிப்பு என்னன்னு தெரியும். இதான் பத்து ரூபா, இதான் டுவெண்ட்டி ருபீஸ், இதான் வந்து ஃபிஃப்டி ருபீஸ், இது ஹண்ட்ரட், இது ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வேல்யூ என்னன்றது தெரியும். ஸோ அதை வந்து நீங்கள் பழக்கப்படுத்தி கொடுத்துக்கோங்க. அந்த உண்டியல் சேமிப்புங்கிறது கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அடுத்து நான் வந்து எந்த விஷயத்தில் சேவ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா school project. School project, hospital, tuition இதுக்கெல்லாம் எப்படி எனக்கு கிடைக்கும்னா, ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவிட்டீஸ் கொடுப்பாங்க. இப்போ நே எக்ஸ்டே கூட பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு சம் பொருள்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. இன்னொரு பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கிளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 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 ப்ராஜெக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன், ஸ்கூலில் வந்துட்டு ஆக்டிவிட்டீஸ் செய்ய சொல்லியிருக்காங்க, அதுக்கு வந்து பொருள் வாங்கணும்னு சொன்னேன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போடுறாங்கன்னா எனக்கு டூ ஹண்ட்ரடோட முடிஞ்சிடும், த்ரீ ஹண்ட்ரட் கையில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்டையும் நான் போட்டுருவேன். ஸோ த்ரீ ஹண்ட்ரட் போட்டாங்கன்னா நான் நானே சொல்லுவேன் இதுக்கு இவ்வளோ வரும் அப்படின்னு. ஒரு சில நேரம் அவங்களே எக்ஸ்ட்ராவாக போட்டு விட்ருவாங்க, ஒரு சில நேரம் வந்துட்டு கேட்ட அமௌண்ட்டை போடுவாங்க. பட் நான் கேட்குற அமௌண்ட்டை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் கேட்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து கிடைக்கிறதுல வந்துட்டு பேலன்ஸை தூக்கி உடனே வந்து போட்டுருவேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகும்போது என் ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா அவங்க தான் கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க இல்லாத பட்சத்தில் நான் கூப்பிட்டு போகும்போது நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னாலே குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய்னாலும் கேட்டு வாங்கிட்டு போயிடுவேன். அங்கே போயிட்டு நம்ம உடனே ஃபோன் பண்ணிட்டு வச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஃபீஸுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் உள்ளே போன உடனே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கிடுறாங்க. அது போக டேப்லெட் அப்படி இப்படின்னு வந்துடும். ஸோ அதில் வந்து மிச்சம் ஆகிற ஒரு இரநூறு முந்நூறு அப்படிங்கிறதையும் நான் வந்து சேவிங்ஸ் பண்ணிப்பேன். டியூஷன் டியூஷன் ஃபீஸ் வந்து பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன். ஸோ அதில் வந்து மாதம் மாதம் எனக்கு டூ ஹண்ட்ரட் கம்பல்சரி கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னும் வரையும் பண்ணிகிட்ருக்க ஒரு முக்கியமான விஷயந்தான் இது. இந்த மூணுலேயுமே எனக்கு வந்துட்டு அமௌண்ட் கிடைக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிராசரி. கிராசரியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹோல்சேல் கடைகளில் போய் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட் ரொம்பவே சேவ் ஆகும். அப்படி நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அந்த இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ டூ தௌசண்ட் கிச்சன் மிச்சமாகும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், சீரியஸாக ஒர்க் அவுட் ஆகும். டிமார்ட்டு அதே மாதிரி ஒரு பொருளை பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே நிறைய ஆஃபர்ஸ் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு எடுங்க. ஸோ அப்படி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா லம்பாக நிறைய பொருள் எடுத்துகிட்டு வருவீங்க. அதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி கூட நிறைய பேர் எடுப்பாங்க. அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க பாருங்கள். அப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ மந்த்ஸுக்குன்றப்போ நீங்கள் வாங்கின பொருளும் உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகிக்கிறோம். சில டைம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவாங்க, அது வண்டு பிடிச்சிரும், வேஸ்ட் ஆகிடும். அப்புறம் அடுத்த மாதமும் திரும்ப அது ஒரு பர்ச்சேசிங்காக போகும். த்ரீ மந்த்துக்கு சேர்த்து மொத்தமாக வாங்கும்போது அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது மூணு மாதத்துக்கு நம்ம கிராசரி பக்கமே போக தேவையில்லை. நான் அந்த மாதிரி தான் பண்ணிப்பேன். சிக்ஸ் மந்த்து த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரி மொத்தமாக வாங்கிட்டு வந்து எனக்கு வந்து கீழே அந்த ஃப்ரிட்ஜில் வந்து கீழே உள்ள பெரிய பாக்ஸ் ஃபுல்லாக நான் அந்த மாதிரி கிராசரி தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா அந்த மாதிரி தக்காளி வெங்காயம் அதெல்லாம் நாங்கள் வெளியில் தான் வச்சுப்போம். வெஜிடபிள்ஸ்லாம் அந்தளவு ஃப்ரிட்ஜுக்குள்ளே யூஸ் பண்ணிக்க மாட்டோம். ரொம்ப நாள் வந்து வண்டு பிடிக்க இருக்கணுன்றதுக்காக ஃப்ரிட்ஜில் அந்த மாதிரி ஐட்டம் தான் வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது மாதம் மாதம் அதுலேருந்து நிறைய அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜிடேபிள்ஸ், ஸ்நாக்ஸு, மில்க்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜிடேபிள்ஸ்லாம் வாங்கும்போது உழவர் சந்தைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அந்த மாதிரி சந்தைகளில் போய் நீங்கள் வாங்கும்போது சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு சூப்பர் மா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ இல்லை பக்கத்தில் உள்ள ஒரு சூப்பர் ஸ்டோரோ, பாரதி ஸ்டோர், சூப்பர் ஸ்டோர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்டோரில் வாங்குறத விட பல மடங்கு கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் அங்கே போய் வாங்குங்க, மார்க்கெட்டில் போய் வாங்குங்க. எக்காரணத்தை கொண்டும் அந்த மாதிரி பெரிய கடைகளில் போய் வாங்கவே வாங்காதீங்க. நீங்கள் மார்னிங் போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடைக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போயிட்டு ஒரு கத்திரிக்காய் எடுத்தீங்கன்னா பார்க்க தான் வெளியில் அப்படி இருக்கும், உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா விதையா விதெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். அதுவே நீங்கள் வந்துட்டு உள்ள சந்தைகளில் போய் வாங்குனீங்கன்னா அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்காய் கொண்டு வந்திருப்பாங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு பார்த்தா சீரியஸாக புரியும். அதில் அமௌண்ட்டு மிச்சப்படுத்த முடியும், அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ வந்துட்டு நிறையவும் கொடுப்பாங்க, அமௌண்ட்டும் கம்மி. நம்ம ஒன் ஒரு ஒரு நேரத்துக்கு வாங்குறத அவங்க மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது ரெண்டு நேரத்துக்கு வச்சுக்க முடியும். அந்தளவு அதிகமாகவும் இருக்கும், அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும், ச காசு மிச்சப்படுத்த முடியும். அதேமாதிரி ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு வந்துட்டு பனானா கொடுக்குறது ரொம்ப நல்லது. வெயிட்டும் போடும், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பனானா வந்து கொடுப்பேன். அதே மாதிரி பால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பால் வந்து கொடுக்கும்போது பசும்பாலாக வாங்கி கொடுத்தீங்கன்னா ரேட் கம்மி. ஸோ அதில் நீங்கள் வந்து மிச்சப்படுத்த முடியும். அந்த மிச்சம், ஏன்னா பசும்பாலுன்றப்போ ஒரு தேர்ட்டி ருபீஸ்னு வச்சுக்கோங்களேன் பாக்கெட் பால். பசும்பால்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்னால் அதில் ஃபைவ் ருபீஸ் இருக்குமா? அப்போ அந்த ஃபைவ் ருபீஸை வந்து நம்ம வந்து சேவ் பண்ணலாம். ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி அஞ்சஞ்சு ரூபாயாக போட்டு நீங்கள் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ இதுவும் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம், அதனால் நான் சொல்கிறேன். அடுத்து நான்வெஜ்ஜில் நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிஷ்ஷு, நாட்டுக்கோழி, மட்டனு, எலும்பு, தலைக்கறி இந்த மாதிரி எடுக்க பாருங்கள். கறியில் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டே இருக்காது. இந்த மட்டன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மட்டனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எலும்பு, தலைக்கறி அதெல்லாம் எடுத்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி. அதே மாதிரி கோழியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாட்டுக்கோழி சாப்பிட்றது தான் ஹெல்த்தி. சிக்கன் சாப்பிட்டா சீக்கிரமாகவே பெண் பிள்ளைகளை வச்சுருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க. இப்போது என்னோடய பாப்பா வந்து ஃபிஃப்த்து படிக்கிறாங்க. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. டுவெண்ட்டி அதாவது ஏஜ் ஏஜ் அட்டன் பண்ணி ஆஃப்டர் டுவெண்ட்டி டேஸ்லேயே வந்துட்டு மறுசடங்குன்னு சொல்லுவாங்க, அதுவும் பண்ணிட்டாங்க. என்ன சொல்கிறது, அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோ வந்து அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. அந்த பொண்ணு வந்து சிக்கன் அவ்வளோ சாப்பிடுமா. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்லாம் நம்பலை. இப்போ வந்து அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது, அவங்க அவ்வளோ சிக்கன் சாப்பிட்டனால தான் சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க போல். அதனால் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி கொடுக்குறது ரொம்பவே நல்லது. அது வந்து பார்த்திங்கன்னா சந்தைகளில் வந்து நாட்டுக்கோழி விற்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தெரிஞ்சவங்களே விற்கும்போது அங்கே போய் வாங்கிக்குவாங்க. இப்போ எனக்கெல்லாம் நாட்டுக்கோழிங்கிறது எங்கள் அக்கா வீட்டிலேயே நிறைய கோழிகள் வளர்ப்பாங்க, அங்கேருந்து தேவைப்படும் போது பிடிச்சிட்டு வந்துக்கலாம். அதே மாதிரி மீனும் வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டு கிராமத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து கம்மாயில் போட்டு வளர்ப்பாங்க, அதுலேருந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக கிடச்சிரும். அங்கே மட்டன் வந்து அந்த மாதிரி அவ்வளோவா சாப்பிட்டுக்க மாட்டோம். ஸோ எலும்பு வந்து பார்த்திங்கன்னா சூப் வச்சு குடிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிப்போம். எங்கள் வீட்டில் வந்துட்டு மோஸ்ட்லி நான்வெஜ்ஜு யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் இந்த ஐட்டத்துக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேரு. அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் ஹஸ்பண்டோட சேல்ரி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் வந்து மந்த்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இதை நான் எப்படி பண்ணுவேன்னா, எனக்கு மாதம் வந்துட்டு பத்தாயிரரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டு வாங்கி நகை சீட்டு போட்டுட்ருக்கேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் இயர் வந்து வீடு கட்டினதுனால நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால என்ன பண்ணுவேன்னா மந்த்லி வந்துட்டு ஒரு ரெண்டாயிரரூபா ஆயிரரூபா அப்படி சொல்லி கேட்டு வாங்கிப்பேன். ஸோ பத்தாயிரரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல ரெண்டாயிரரூபா கேட்குறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு மைண்ட் செட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்துட்டு கொடுத்துருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் மட்டும்தான் அந்த மாதிரி வாங்குவேன். எனக்கு தேவைப்படும் போது ரெண்டாயிரரூபாயை கேட்பேன், ஆனால் கொடுக்குறது ஆயிரரூபாய் கொடுப்பாங்க. சில டைம் ரெண்டாயிரரூபா கேட்டால் ரெண்டாயிரரூபாய் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து வாங்கி அதையும் உண்டியலில் போட்டு வைங்க. அந்த மாதிரி பெரிய அமௌண்ட்டு உண்டியலில் போடும்போது உங்களுக்கு உண்மையிலேயே பெரிய ஒரு அமௌண்ட்டாக சேரும். அப்படியெல்லாம் நான் சேவ் பண்ணி தான் பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி என் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிங் எடுத்து கொடுத்தேன். எனக்கே தெரில அவ்வளோ அமௌண்ட்டு சேருமானு சொல்லிட்டு. ஸோ ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரரூபா கிட்ட அமௌண்ட்டு சேர்ந்துருச்சு. அரை பவுன் கிட்ட நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு அரை பவுன் கிட்ட நாங்கள் வந்துட்டு ரிங் எடுத்தோம் அவரோட பர்த்டேக்கு. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உண்டியலில் எந்த உண்டியல் வாங்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ உண்டியலில் வந்து என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் உண்டியல் தான் எனக்கு பெஸ்ட்டாக இருக்குது. என் பிள்ளைங்க வந்துட்டு அடிக்கடி எடுத்து எடுத்து போடுறதுனால அவங்களுக்கு வந்து உண்டியல் பழக்கம் வந்து ஆரம்பத்துலேருந்தே நான் பண்ணி கொடுத்துட்டதுனால பிளாஸ்டிக் உண்டியல்னால் எடுத்து கீழே கீழே விழுந்தா கூட அந்தளவு உடஞ்சிராது. இப்போ காயின் போட்டு வெயிட் ஆயிடுச்சுன்னா அவங்களால தூக்க முடியாது, அப்போ எடுக்கவும் மாட்டாங்க. ஸோ வந்துட்டு இப்போ ரூபா தாள்லாம் போடுறாங்க அப்படின்றப்ப எடுத்து தான் போடுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உண்டியல் என்ன பண்ணுவாங்க, கீழே விழுந்துருச்சுனாலும் உடையாது. இதுவே மண் உண்டியலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உடஞ்சிரும். அதே மாதிரி சில்வர் உண்டியல்னால் ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல் கிடையாது. சில்வர் உண்டியல் எப்பயுமே ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் உண்டியல் வாங்கலை, பிளாஸ்டிக் உண்டியல் தான் வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு மண் உண்டியல் சேர்க்கணுன்ற ஆசை, பட் நான் வாங்கினா என் குழந்தைங்களும் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நானும் பிளாஸ்டிக் உண்டியல் தான், பாப்பாங்களும் பிளாஸ்டிக் உண்டியல் தான். ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல் தான் வச்சுருக்கோம். ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரே உண்டியல் அச்சய திருதிக்கான உண்டியல் மட்டும்தான். அந்த அச்சய திருதி உண்டியல் வந்துட்டு நான் வந்துட்டு ஃபோர் மந்த்து தான் சேவ் பண்ணுவேன். அதை அப்படியே தூக்கி ஃபோர் மந்த்துக்கு அப்புறம் உள்ளே தூக்கி வச்சுருவேன். திரும்ப வந்து ஃபோர் மந்த்து தான் சேவ் பண்ணுவேன். எப்பயுமே அச்சய திருதி உண்டியல் எப்படி சேவ் பண்ணுவேன்னா ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுவேன். அச்சய திருதி எப்போ முடியுதோ அதுக்கு மொதல் நாள் ஓப்பன் பண்ணுறதோட சரி, அதோட அந்த உண்டியலை தூக்கி வச்சுருவேன். திரும்ப ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்போ அச்சய திருதி முடியுதோ அதுக்கு மொதல் நாள் ஓப்பன் பண்ணி காசு எடுத்து கோல்டு காயின் வாங்கிக்குவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உண்டியல் வந்து என்கிட்ட இருக்க உண்டியல். அடுத்து பார்த்தீங்கன்னா புது நோட்டுக்கு வந்து உண்டியல் சேவிங்ஸ் நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்குறீங்க. புது நோட்டுக்கும் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணலை. எனக்கு புது நோட்டுனாலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை நான் எப்படி வச்சுப்பேன்னா பர்ஸில் வந்துட்டு நீட்டை வாக்கிலே வச்சுப்பேன். நான் அதை உங்களுக்கு காட்டுறேன் ஃபைனலாக. ஸோ புது நோட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ் கிடையாது. புது நோட்டை நான் பர்ஸில் வச்சுப்பேன். அதை எடுத்து செலவு பண்ண மாட்டேன். அது எனக்கு செலவு பண்ணவே மனசே வராது. அதை நான் எவ்வளோ நாள் வச்சுருப்பேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் வச்சுட்டே தான் இருப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புது நோட்டு வந்து சேவிங்ஸ் வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா பர்ஸில் தான் வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் புது நோட்டு சேவிங்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்கும். புது நோட்டு தான் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஸோ அந்த கிடைக்கிற அமௌண்ட்டை நீங்களே ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை வந்து வச்சுருக்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி புது நோட்டு வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்கள். ஃபைனலாக நீங்கள் எப்போ எடுக்கலாம்னா அந்த மாதிரி கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுவோம்ல, நம்ம கோல்டு சீட்டு போட்டிருக்கிறதுக்கு, ஜிஎஸ்டி கட்டுறதுக்கு, வேஸ்டேஜ் கொஞ்சம் கூட வந்துருச்சுன்னா அதுக்கு பே பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு தேவைப்படும்ல, அந்த மாதிரி ஒரு சேவிங்ஸ்க்காக அந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் செலவு பண்ணும்போது ஹாப்பியாக இருக்கும். ஸோ அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. செலவுக்காக அந்த புது நோட்டை வந்து யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணி சேவிங் சேலஞ்ச் மெத்தடில் வந்துட்டு உண்டியல் சேமிப்பு பண்ணலாம். ஸோ வந்துட்டு பார்த்திங்கன்னா மணி சேவிங் சேலஞ்ச் வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. பட் எனக்கு வந்து அது செட்டே ஆகாது. ஸோ அதை எப்படி பண்ணலாங்கிறத வேணால் நான் ஐடியா சொல்கிறேன். இப்போ ஒரு தேர்ட்டி டேஸ் இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒரு டென் டேஸ் வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ் எடுத்து வைங்க. Second ten days forty rupees எடுத்து வைங்க. தேர்ட் டென் டேஸ் வந்துட்டு தேர்ட்டி ருபீஸ் எடுத்து வைங்க. ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தாங்க சொல்லியிருக்கேன், அதிகமான அமௌண்ட்டு சொல்ல. இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வந்துட்டு டென் டேஸ், அதாவது ஒன் மந்த்துக்கு சொல்லியிருக்கேன் நான். ஒரு மாதத்துக்கு நீங்கள் எடுத்து வைக்கிற அமௌண்ட்டு இதை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா இதில் ஒரு நகை சீட்டே நீங்கள் போட முடியும்.
இப்போ ஐம்பது ரூபா நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க பத்து நாளுக்கு அப்படின்னா ஐநூறுரூபா. நாற்பது ரூபா நீங்கள் பத்து நாளைக்கு எடுத்து வச்சா நானூறுரூபா. முப்பது ரூபா பத்து நாளைக்கு எடுத்து வச்சிங்கன்னா முந்நூறுரூபா. டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு thousand two hundred one month கிடைக்கும். அப்போ அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் நீங்கள் ஆயிரரூபா நகை சீட்டு போடலாம். இல்லை நான் ஆயிரத்தி இரநூறுபாய் அப்படியே வந்துட்டு ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் பன்னெண்டு மாதம் போட்டு வச்சிங்கன்னா பதினாலாயிரத்தி நானூறுரூபா கிடைக்கும். ஸோ அதோட நீங்கள் ரவுண்ட் அப் பண்ணி பதினஞ்சாயிரரூபா வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு கிராம் கிட்ட கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சீரியஸாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலண்டர் சேமிப்புன்னு சொல்லிட்டு இருக்குது. இது யார் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா என்னோடய ஃபஸ்ட் சிஸ்டர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால இந்த மெத்தடை நான் சொல்கிறேன். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணி வைப்பாங்க. ஸோ எப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஐம்பது ரூபா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நீங்கள் உங்களோட சேவிங்ஸ் மெத்தடு எப்படி வேணாலும் இருக்கலாம். ஐம்பது ரூபா இல்லை முப்பது ரூபா இருபது ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபான்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அது உங்களோடது. டெய்லி ஒரே அமௌண்ட்டு தான். இதில் வந்து ஐம்பது ரூபா முப்பது ரூபா இருபது ரூபா அப்படி கிடையாது, டெய்லி தான். இதில் ஏதாச்சும் ஒன்றா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முப்பது ரூபா சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஒன்றாந்தேதி ஆயிடுச்சு காலண்டரில் அப்படின்னா ஒன்றாந்தேதி முப்பது ரூபா எடுத்து வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டாந்தேதி முப்பது ரூபா எடுத்து வைக்கல. அப்போ மூணாந்தேதி என்ன பண்ணணும்னா முப்பது ரூபா நீங்கள் மூணாந்தேதிக்கு எடுத்து வைக்கணும். ப்ளஸ் ரெண்டாந்தேதி எடுத்து வைக்காததுக்கும் சேர்த்து முப்பது ரூபா, அப்போ டோட்டலாக அறுபது ரூபா எடுத்து வைக்கணும். அப்போ நாலாந்தேதி முப்பது ரூபா போடணும், அஞ்சாந்தேதி முப்பது ரூபா போடணும், ஆறாந்தேதி போடல அப்படின்னா ஏழாந்தேதி அறுபது ரூபாயா போடணும். ஸோ ஒரு வேளை ஏழாந்தேதி முப்பது ரூபா தான் போட்டிருக்கீங்க, ஒரு டேட் பெண்டிங் ஆகுது, ஒரு நாலஞ்சு டேட் பெண்டிங் ஆகுது அப்படின்னா அஞ்சு டேட் பெண்டிங் ஆயிடுச்சுன்னா நூற்றி முப்பது ரூபா, சாரி நூற்றம்பது ரூபா. அப்போ நூற்றம்பது ரூபாய் வந்துட்டு கடைசி முப்பத்தோராம் தேதிக்குள்ளே நீங்கள் போட்டிருக்கணும். ஸோ ஒரு மாதத்தில் முப்பது ரூபா மாறினா எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டு கரெக்டாக ஃபில் ஆகிருக்கணும். எந்தெந்த டேட்டில் போடலையோ அந்த டேட்டுக்கு நீங்கள் மொத்தமாக எடுத்து கூட போட்டுடணும். ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் போட்டுகிட்டே வரணும். அதை நீங்கள் வந்து மார்க் பண்ணிகிட்டே வரணும். அப்படி மார்க் பண்ணும்போதும் உண்மையிலேயே ஒரு ஹாப்பி கிடைக்கும். ஸோ போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இதில் கிடைக்கிற அமௌண்ட்டே நம்ம வந்துட்டு ஒரு நகை சீட்டு போடலாம். இல்லை வந்துட்டு ஒரு பேங்க்கில் போட்டு வச்சு ஃபைனலாக வந்துட்டு பன்னெண்டு மாதம் கழிச்சு நீங்கள் கோல்டு காயின் வந்துட்டு ஜனவரியில் நியூ இயர் அப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காயின் வந்து சேர்க்குறது, அதாவது சில்லற காயின்ஸ் சேர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் உண்மையிலேயே சீரியஸாக போயிட்டுருக்கு. எனக்கு என்ன ஒரு விஷயம்னா நான் வாங்கி கொடுத்த உண்டியல் பெருசாகிடுச்சு. அந்த உண்டியல் பெருசானால ஒரு த்ரீ இயர்ஸாக சேவ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க, இன்னுமே சேர மாட்டேங்குது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ காயின் வந்து சேமிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அது வந்து குட்டி பிள்ளைகளுக்கு பழக்கப்படுத்தி கொடுங்க. அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, ஸோ எவ்வளோ கிடைக்குதோ அந்த மாதிரி சேவ் பண்ணுங்கள். நிறைய பேர் எப்படி சேவ் பண்ணுவாங்கன்னா பத்து ரூபா காயின் தனியாக, அஞ்சு ரூபா காயின் தனியாக, இருபது ரூபா காயின் வந்துருச்சு அது தனியாக அப்படி சேமிப்பாங்க. பட் நாங்கள் எல்லாமே மிக்சிங் தான், மிக்ஸ் பண்ணி ஒரே உண்டியல் தான், அந்த மாதிரி தான் சேவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ புது நோட்டு சேவிங்ஸும் நீங்கள் பண்ணுங்கள் கண்டிப்பாக. குழந்தைகளை உண்டியல் சேவிங்ஸில் பழக்கப்படுத்துங்க. அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு இது. ஸோ அதை நீங்கள் எக்காரணத்துக்கு ஒன்றும் பண்ணாமல் இருக்காதீங்க. இதை பண்ணுறதுனால அவங்க பழக்க வழக்கமே மாறும், அவங்களோட ஹேபிட் வந்து சூப்பராக இருக்கும்.
அவங்களோட எண்ணங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த உண்டியல் சேவிங்ஸ் மூலமாக அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் நம்ம வாங்கி கொடுக்கும்போது இன்னுமே அவங்க வந்து சூப்பராக சேவ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் ஸ்ட்ராங்காக வரும். அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உண்டியல் வாங்குறதுக்கு தயாராகிடுவாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள். இந்த உண்டியல் சேமிப்பு எதுக்கு வந்து பெஸ்ட்டாக ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு காயின் வாங்குறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. கோல்டு ஜுவல்லரிக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. சீட்டுக்குன்றது அந்தளவு வராது. பட் ஒன் இயர் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிஎஸ்டி வரி கட்டுறதுக்கு அந்த மாதிரி, அப்புறம் வேஸ்டேஜு ப்ளஸ் ஜிஎஸ்டி நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. சீட்டு வந்து நிறைய பேர் சீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணும். நான் சொன்ன மாதிரி மாதம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறுரூபாயோ ஆயிரம் ரூபாயோ நீங்கள் கட்டி சேர்த்து வச்சிட்டிங்கன்னா அதை அப்படியே கொண்டு போய் சீட்டு போட்டுக்கலாம். அடுத்து வந்து பர்த்டேக்கு கிஃப்ட் வாங்குறது, வெட்டிங் டேக்கு கிஃப்ட் வாங்குறது. ஸோ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுவேன். ஒன்று பர்த்டேக்கு, இன்னொன்று வெட்டிங் டேக்கு. இந்த ரெண்டுக்குமே நான் சேவ் பண்ணுவேன். ஸோ இந்த ரெண்டுக்குமே சேவ் பண்ணும்போது கண்டிப்பாக உண்டியல் வந்து எனக்கு வந்து உண்டியல் சேவிங்ஸ் வந்து ஹாப்பியாக இருக்கும். என் ஹஸ்பண்ட்காக நான் சேவ் பண்ணுறேன்ல அப்படிங்கிற பட்சத்தில் அதுவும் ஹாப்பியாக இருக்கும். அட்சய திருதிக்காக சேவ் பண்ணுறேன்ல அதுவும் ஹாப்பியாக இருக்கும். ஸோ ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் வாங்குவேன். ஸோ உண்டியல் சேமிப்பு மூலமாக நகை சீட்டு போடுறதும் ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே அந்த மெத்தடுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்குதுன்னா ஆயிரரூபா போடுங்க, ரெண்டாயிரரூபா கிடைக்குதுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா போடுங்க, மூவாயிரரூபா கிடைக்குதுன்னா ரெண்டாயிரரூபா போடுங்க. இதை விட எக்ஸ்ட்ரா போடாதீங்க. ஸோ உங்களுக்கு எந்த அமௌண்ட்டு கிடைக்குதோ அதை விட குறைவாக போடுங்க. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்க வேண்டிய இடத்துல ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குதே, ஆயிரத்தி ஐநூறுரூவா சீட்டு போட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவீங்கன்னா திரும்ப ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா கிடைக்குதுன்னா அந்த சீட்டை கட்டாமல் விட்டுருவீங்க. ஏன்னா இது வந்து மாற்றி மாற்றி ஃப்ளெக்சிபிள் கிடையாது, ஒரே மாதிரி தான் கட்டணும். அப்போ நமக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குதுன்னா ஆயிரரூபா சீட்டு போடுங்க, ஐநூறுரூபாய் உண்டியலில் ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு மாதம் ஆயிரத்தி முந்நூறுரூவா கிடைக்குது அப்படின்னா ஆயிரரூபா சீட்டில் கட்டுவீங்க, முந்நூறுரூபாய் தூக்கி உண்டியலில் போட்டுவீங்க. ஸோ என்ன அமௌண்ட்டு கிடைக்குதோ அதை விட கம்மியாக சீட்டு போடுறது ரொம்பவே நல்லது. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.